ஓம் சாந்தி பிரதர்.
ஓம் சாந்தி சகோதரர்களே, இன்று இந்த பெரியலந்தைக்குளம் கிராமத்தில் வகுத்துமலை அடிவாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய சிறிய ஆன்மீக சேவைத்தலம் ஆகிய தவக்குடிலுக்கு தங்களின் வருகை மிகவும் புனிதமானதாக கருதுகிறேன்.
ம்.
வாருங்கள். ஓம் சாந்தி. என்ன விஷயமோ?
ஓம் சாந்தி பிரதர். இந்த தவக்குடிலில் நான் உட்கார்ந்து தவம் செய்யும் பொழுது எனக்கு இந்த இயற்கையுடைய காற்றுகள், இயற்கையிலிருந்து வரக்கூடிய வாசனைகள், இதை நான் நுகரும் பொழுது எனக்கு ஒரு சிறிய கேள்வி வந்தது.
ஆ ஆ ம்
அது என்ன கேள்வி அப்படின்னா, அடிக்கடி சிவபாபா சொல்கிறாரு, இந்த இந்த உடலும் இந்த பாரத தேசமும் இயற்கையால் உருவானது தான்.
சொல்லுங்கள். ஆ ஆ ம்
இன்னைக்கு அப்படிப்பட்ட அந்த இயற்கைக்கே அடிக்கடி சக்தியை நிரப்புங்க அப்படின்னு சிவபாபா சொல்கிறாரு.
ம் ம்
அதனுடைய உட்கருத்து, ஆழமான கருத்து என்ன அப்படின்றத ரொம்ப ஆழமாகவும் ரொம்ப தெளிவாகவும் தாங்கள் சொல்லுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
ஆ மிக்க நன்றி. இந்த உலகிற்கு தேவையான நல்ல கேள்வியை கேட்டிருக்கீங்க. இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்கிறதுக்கு முன்னாடி பக்தி மார்க்கத்தில் நடந்த சில சம்பிரதாய சடங்குகளை உங்களுக்கு முன்னுதாரணமாக வைக்கிறேன். பக்தி மார்க்கம் எப்போ ஆரம்பிக்க நம்ம ஞானம் தெரியும். துவாபரயுகத்திலேருந்து ஆரம்பிக்க நமக்கு தெரியும். அப்போ இருந்த ராஜாக்களுடைய காலத்தில் ஒரு அரசன் உண்மையிலேயே நீதி நெறி தவறாமல் நல்ல ஒரு கடவுளுக்கு சமமாக நல்ல ஒரு அரசனாக நாட்டை ஆள்கிறார் என்பதற்கு அடையாளமாக மாதம் முதல் மழை, முதல் வாரத்தில் வரக்கூடிய முதல் மழை இந்த இயற்கையானது அரசனுக்கு வந்தனை செய்யும் முறையாக மாதத்தின் முதல் வாரத்தில் ஒரு மழை பெய்யும். இரண்டாவது வாரம் என்பது அந்நாட்டில் வாழக்கூடிய கன்னிப்பெண்களுக்காக பெய்யக்கூடிய மழை. அதில் யாரேனும் ஒரு தாய்மை அடையக்கூடிய சக்தி இருந்தும் கன்னிப்பெண் ஒருவர் தவறாக நடந்திருந்தால் அது வீட்டிற்கும் நாட்டிற்கும் கேடு என்பதை உணர்ந்து அந்த மழை கன்னிப்பெண்களுக்கு தூய்மையின் சக்திக்காக கன்னிப்பெண்களுக்கு தரக்கூடிய வந்தனையை இந்த இயற்கை செய்வதில்லை. அது இரண்டாவது மழை பெய்யாது. இதுபோல் அரசன் ஏதேனும் நீதிநெறி தவறிருந்தால் அவருக்கு பெய்யக்கூடிய மழையும் பெய்யாது. அதற்கு அவர் ஏதேனும் மாற்று வழியாக யாகங்கள் பல செய்து முதல் மழையை வரவழைப்பார். இரண்டாவது, தூய்மை சக்தியின் காரணமாக தாய்மை அடையும் சக்தி இருந்தும் கன்னிப்பெண்கள் ஏதேனும் தவறு செய்தால் அதை நிவர்த்தி செய்த பிறகு இரண்டாவது மழை பெய்யும். மூன்றாவதாக மாதத்தின் மூன்றாவது 30 நாட்களில் மூன்றாவது 10 நாட்களில் வரக்கூடிய மழை அந்நாட்டில் வாழக்கூடிய வேத விற்பனர்களுக்காக யாகம் செய்யக்கூடிய யக்ஞ நிவாசிகளுக்காக பெய்யக்கூடிய மழை. இந்த மூன்றும் அரசன், குடிமக்கள் மற்றும் ஆன்மீகம் வழியில் நடக்கக்கூடிய வேத விற்பனர்கள் மூவருமே சரியாக அவரவர் வழிக்குரிய நியமங்களில் தவறாமல் இருக்கும் பொழுது மாதம் மும்மாறி பெய்யும் என்பது ஒரு வழக்கு இருந்தது. இதன் மூலமாக ஒரு நாட்டின் வளத்தை அடுத்த நாட்டவர் கண்டு அறிந்து எந்த மழை குறைவாக இருக்கிறது என்று ஒரு நாட்டின் பலகீனத்தை அறிந்து படையெடுப்பது வழக்கம்.
ஆனால் தற்காலமும் நரகத்தின் கலியுகத்தின் உச்சக்கட்டமான சூழ்நிலையில் இயற்கை என்பது முன்னுக்கும் பின் மரணாக இருக்கிறது. பெய்யும் நேரத்தில் காய்கிறது, காயும் நேரத்தில் பெய்கிறது. இயற்கை எப்படியோ ஒரு வகையில் அதனுடைய கோர தாண்டவத்தை காண்பித்து கொண்டு தான் இருக்கிறது. அதற்காக புருஷோத்தம சங்கமயுகத்தில் வாழக்கூடிய சிரேஷ்ட பிராமண ஆத்மாக்களை நாம் இந்த உலகில் வாழும் காலத்தில் யார் யாருக்கு எதை கொடுப்போமோ அதையே திரும்ப பெறுவோம் என்ற வகையில் இந்த ஐந்து தத்துவங்களால் ஆகிய உலகிற்கு ஐந்து தத்துவங்களுக்கு நாம் இறைத்தந்தையாகிய பரமாத்மா சிவனிடமிருந்து யோக சக்திகளை வாங்கி அவற்றிற்கும் ஆசீர்வாதம் தரக்கூடிய சக்திகளை கொடுக்க கொடுக்க இந்த இயற்கை நம்மை வாழ்த்துகிறது. அதாவது வரக்கூடிய பொன்னுலகம் ஆகிய சத்தியுகத்திலும் திரேதாயுகத்திலும் நமக்கு முழுக்க முழுக்க சேவாதாரியாக இருக்கிறது என்பதாகையால் இந்த இயற்கைக்கு நாம் போதிய சக்தியை பரமாத்மா சிவபிதாவிடமிருந்து நாம் வழங்க வேண்டும் என்பது உறுதியாகிறது என்பதை உங்களுக்கு தெளிவாக சொன்ன விஷயங்கள் உணர்ந்திருக்கும் என்று நினைக்கிறேன். உங்கள் அபிப்பிராயம் என்னவோ?
ம். அருமையான விளக்கம். நல்ல ஒரு விளக்கம் கொடுத்தீர்கள் பிரதர். இது என்னுடைய மனதில் ஆழமாக பதிந்து விட்டது.
ம்
அதனால் இதை நான் தாரணை செய்து இந்த நிராகார பரமபிதா பரமாத்மா கிட்ட சக்தியை வாங்கி இயற்கைக்கு கொடுத்துடணும் அப்படின்னு ஒரு முடிவில் தான் இங்கேருந்து இந்த பெரிய இளந்தகுளம் குடியிலேருந்து போகிறேன்.
ம் நல்லதுங்க. எந்த ஒரு உறுதிமொழி ஒரு பிராமண ஆத்மா எடுத்துக்கிட்டாங்கன்னா இதன் ஆதாரத்தில் சத்தியுகத்தில் தேவதைகளுக்கு இந்த இயற்கை சேவாதாரியாக நமக்கு நிரந்தர சேவை செய்யும் என்றதோடு நீங்கள் கேட்ட கேள்விக்கு உமக்கும் எமக்கும் சமுதாய மக்களுக்கும் நல்ல ஒரு விழிப்புணர்வை தர வேண்டும் என்று நல்ல நோக்கோடு உங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்றைய காலப்பொழுதை செலவழித்தமைக்கு நமக்கு வாய்ப்பு கொடுத்த நம்முடைய ஆன்மீக பரம்பிதா ஸ்ரீபிதாவிற்கும் நன்றியை தெரிவித்து முடிக்கிறேன்.
ம். ம். ஆ. ம். ம். ம்.
நமசிவாய. ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
நல்லது.